நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திமுகவினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர் திரு இள கடலூர் இள புகழேந்தி அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க,
சார், இப்ப கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு பிரதமர் modi அவர்கள் வயநாட்டுல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்க்க வந்திருக்கிறாரு. எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனத்துக்கு பிறகு நேரடியா வந்து பார்க்க வந்திருக்காரு. எப்படி பார்க்கிறீங்க?
modi எதை செய்தாலும் அதுல அரசியல் நோக்கம் இருக்குமே தவிர உண்மையான ஒரு பிரைம் மினிஸ்டருக்குரிய, ஒரு அரசாங்கத்திற்கு உரிய கடமையே அதுல இருக்காது. மக்களை பற்றியோ அவர்களுடைய பாதிப்பை பற்றியோ அவர்களுக்கு இன்றைக்கு அவர்களுக்கு அரசின் மூலமாக செய்ய வேண்டிய உதவிகள் பற்றியோ எந்த சிந்தனையுமே இருக்காத ஒரு நிலை மோடியிடம் பார்க்கலாம். நாம மோடியை வந்து நாம எடுத்து சொல்றது இல்லை, மோடியின் செயல்கள் அப்படி இருந்தது. ஏன்னா இது எப்ப ஏற்பட்டது? மாநிலங்களவையில வயநாடு பற்றி நிலச்சரிவு பற்றி கேள்விக்கு மாநிலங்களவையிலேயே கேட்டாங்க. முப்பது எட்டு முப்பது எட்டுனா எப்ப? ஆகஸ்ட் எட்டாம் முப்பதாம் தேதி கேட்கறாங்க. கேள்வி கேட்கின்ற பொழுது அமித்ஷா சொல்றார், அதாவது அந்த நிலச்சரிவு அது இது இதை பற்றியே பெருசாவே எடுத்துக்கல. நிலச்சரிவு வரும் என்று நாங்கள் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்தோம், அந்த கேரள அரசாங்கம் அதை சரியாக கவனிக்கவில்லை அப்படின்னு குற்றச்சாட்டு அரசியல் ரீதியான பார்வை பார்த்து தான் அமித்ஷா மாநிலங்களவை சொன்னார். அத உடனடியாக ஓரிரு வாரங்கள்ல ஹிந்து நாளிதழ் பத்திரிகையை ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு எடுத்து புள்ளி விவர கணக்கெல்லாம் எடுத்து போட்டா, ஒன்றிய அரசினுடைய அறிக்கை என்பதே கேரள அரசுக்கு சொன்னதனுடைய காலமே மிக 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 தாமதம். மிக தாமதம் என்பது மட்டுமல்ல, மழை பெய்யறதுக்கு தான் இருக்குன்னு சொன்னாங்களே தவிர நிலச்சரிவை பற்றி கூட சொல்லலை. இதையெல்லாம் பத்திரிகையில போட்டு பொய்யை ஏன் அமித்ஷா பேசினார் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. இந்த அமித்ஷா பேசின பொய்க்கு modi ஆல்சோ அதுக்கும் அவரும் வந்து பொறுப்பாளர் தான். அப்ப எல்லாரும் எழுதுனாங்க, கேரளாவும் மணிப்பூரும் இந்தியாவில தானே இருக்கு, கேரளாவும் மணிப்பூரும் இந்தியாவில தானே இருக்கு, ஏன் போகக்கூடாதா? கேரளாவும் மணிப்பூரும் மணிப்பூர் எட்டி கூட பார்க்கலையே modi. அங்க நடைபெற்ற கொடுமைகள் கோலங்கள் எல்லாம் அநியாயங்கள் இன்னும் கூட எட்டி பார்க்கல ஒரு பிரைம் மினிஸ்டர். இவ்வளவு பாதிக்கப்பட்டு பல நூறு மக்கள் இறந்து போனதற்கு பிறகு கூட எட்டி பார்க்காத modi இப்ப வயநாட்டுக்கு ஹெலிகாப்டர்ல பறக்கிறாராம். என்ன வயநாட்டுல நீ பார்க்க போற? வயநாட்டினுடைய நிலைப்பாடுகளுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஏற்கனவே பேரிடர் நிதின்னு சேர்க்கணும்னு சொன்னோம். அத நிலச்சரிவை பற்றி இராணுவ மேஜர் ஒருத்தர் வந்து மிக அழ தெளிவாக கொடுத்திருக்காரு. யார் தெரியுமா? இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் வினோத் மேத்யூ. அதை பார்த்துட்டு சொல்றார், வயநாடு நிலச்சரிவு இதுவரை இல்லாத பேரழிவு. அவங்க இராணுவ மேஜர் சொன்னதுக்கு பிறகு நம்ம தலைவர்கள் எல்லாமே அதை பேரிடராக அறிவியா அப்படின்னு சொன்னா முடியாது, அறிவிக்க முடியாது. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? தமிழ்நாட்டிலே வெள்ளம் வந்தால் அந்த வெள்ளத்தை பற்றி கூட கவலைப்படாதவர்கள். முப்பத்தி ஏழாயிரம் கோடி நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தலைவர் நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு தூத்துக்குடி பகுதியில இவ்வளவு மழை, இவ்வளவு பாதிப்பு அப்படின்னு எல்லாருமே ஆய்வாளர்கள் சொல்றாங்க. சென்னையிலயும் அதே மாதிரி நடந்த பாதிப்பு எல்லாவற்றையும் தூத்துக்குடி இதெல்லாம் போட்டு மக்களுக்கு உதவி செய்ய முப்பத்தி ஏழாயிரம் கோடி ஆகும்னா இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியை கொடுக்குற, அது நாம கட்டிய வரி பணத்தை. அப்போ உங்களுக்கு என்ன மனசாட்சி இருக்கா? இந்தியாவில தான் நாங்க இருக்கிறோம், ஏன் இப்படி செய்யற? இன்னைக்கு கேரளாவுக்கு போறீங்கன்னா அதை தொடர்ந்து அந்த பகுதிகளுக்கு அடுத்து தேர்தல் வருகும். தேர்தல் வருகிற காலம் வருகின்ற காரணத்தினால நீ இப்ப போய் தலையை காட்டுறன்றதுதான் எல்லாருடைய குற்றச்சாட்டும். இப்ப கூட ஒழுங்கா முறையா நீங்க ஏன் அதை வந்து சரியாக செய்யல? பேரிடர்னு அறிவிச்சுட்டு போயேன், ஏன் பேரிடர்னு அறிவிக்க மாட்டேன்றீங்க என்று பல முறை கேட்டாச்சு. இன்றைக்கும் modi அதை வேடிக்கை பார்க்கிறாரு. தமிழ்நாட்டை புறக்கணிப்பது போல கேரளாவையும் புறக்கணிக்கிறது. ஏன் தமிழ்நாட்டுல வந்து தூத்துக்குடியில வந்து ஏன் பார்க்கல? நீ எங்க போனீங்க?
சார்
திருச்சி அந்த பக்கத்துல இருக்கிற மாநிலங்கள்லாம் வர தெரியுது, ஆனா இந்த தமிழ்நாட்டு மக்களை வந்து நீ பார்க்க முடியல. எதுக்காக சொல்றோம்னா எல்லா பார்வையிலுமே அரசியல், அரசியல், ஓட்டு, மக்களை ஏமாத்துறது, இந்த பித்தலாட்டங்களை செய்யறது மட்டுமே நரேந்திர மோடியினுடைய கூட்டம் அப்படின்றது இதுலயும் புருவாகுது. இப்பயும் நம்ம சொல்றோம், அந்த வயநாட்டிற்கு உரிய முறையில் கேரள அரசு கேட்கின்ற அந்த நிதியை நீ கொடுக்கணும், பேரிடர்னு அறிவிக்கணும். ஒன்றிய அரசினுடைய பேரிடராக நீங்க அறிவிச்சு அதுக்கான நடவடிக்கைகளை பார்த்து உண்மையால செய்தா அதை நியாயம்னு சொல்லலாம். இப்படி ஷோ காட்டுறதுக்காக இப்படி அப்படி போய்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இன்னும் நீங்க போகாத இடங்களை பற்றி கூட நீங்க நினைக்கிறதே இல்லைன்னும் போது உங்களுக்கென்று கடமை உணர்ச்சியே இல்லாத வெறும் நாடக நடிப்பு செய்வது நரேந்திர modi, நரேந்திர மோடியின் கூட்டம். இதுதான் என் பார்வை.
மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு எல்லா மாநிலத்துக்கும் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. சென்னைக்கு மட்டும், தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஜீரோ நிதி, அதாவது சுத்தமா ஒதுக்கீடே செய்யல. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது மத்திய அரசு தரப்புல இருந்து தமிழ்நாடு ரொம்ப அதிகமான நிதியை கேட்டாங்க, அதனால சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நாங்க நிதி ஒதுக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது மாற்றாந்தாய் மனப்பான்மையா இருக்கு அப்படிங்கிற விமர்சனமும் முன்வைக்கப்படுது. எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இதுக்கு நாம தெளிவாக சொல்லலாம், தமிழ்நாடு என்றாலே ஏன் உனக்கு பிடிக்கல, தமிழ் என்றாலே ஏன் பிடிக்கல, தமிழர்களுக்கான பாதிப்பு என்றால் அதை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஏன் வரமாட்டேன்ற? இங்க இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, போர் டுவெண்ட்டி மலை போன்ற கூட்டங்களை வச்சு தமிழ் இம்சைகளை வச்சுக்கிட்டுலாம் விவாதம் விவாதங்கள் பண்றது பொய் பித்தலாட்டமாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய அரசையும் தலைவர்களையும் கேவலமா பேசுறது மட்டும்தான் இவனுங்க செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்களே தவிர இவர்கள் எதையும் முறையாக செய்யல. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த மெட்ரோ. மெட்ரோ ட்ரெயின் சம்பந்தமாக செகண்ட் இரண்டாவது கட்ட பணிகள். இந்த இரண்டாவது கட்ட பணிகளுக்கு மூன்று ஆண்டுகளாக பெண்டிங்ல இருக்கு. ஏன் ஏன் மூணு வருஷமா வச்சிருக்கிற? என்ன தப்பு பண்ணிட்டாங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் அது மெட்ரோ. அந்த மெட்ரோவில யார் கேட்கறது? இதையும் மக்களவையிலே என்னுடைய அன்பு சகோதரர் தயாநிதி மாறன் அவர்கள் கேள்வி போடுறார், கொஸ்டின் பண்றாரு. போன வாரம் தான் கொஸ்டின் பண்றாரு. அந்த கொஸ்டின் பண்ண அதுக்கு சொல்றாரு, நிதி ஒதுக்கீடு தாமதம் ஏன்? கடந்த மூன்று ஆண்டு காலமாக ஒப்புதல் தராமல் நிலுவைகளை வைத்திருப்பது ஏன்? தமிழக அரசு வைத்த கோரிக்கைக்கு என்ன முடிவு? இவ்வளவு கேள்வியும் மக்களவையில கேட்கப்படுகிறது. அப்ப சொல்ற சென்னையில நூத்தி பதினெட்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பாதை அமைக்க அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி திட்டத்தை தயாரித்து தமிழக அரசு அனுப்பியுள்ளது. தமிழ்நாடு அரசு அது பரிசீலனையில் இருக்குன்னு எவ்வளவு நாளா கன்சிடரேஷன் வச்சிருக்கிற. தற்போது அனைத்து பணிகளையும் மாநில அரசே செய்து வருகிறது. நிதியும் மாநில அரசுதான் போட்டிருக்கிறது, செய்து கொண்டு ஒதுக்கி இருக்கிறது என்று யாரு பார்லிமெண்ட்ல கூறுறது? bjp. இந்த காவிகளின் கூட்டம், இந்த தமிழர்களை விரோதமாக நினைக்கக்கூடிய மோசடிக்காரர்கள் பார்லிமெண்ட்ல என்னுடைய அன்பு சகோதரர் தயாநிதி மாறனுடைய கேள்விக்கு கொடுத்த பதிலை தான் நான் இங்க சொல்றேன். இது நாம சொல்வதல்ல, இது எல்லாருக்குமே தெரியணும் என்று சொல்லிட்டு நாக்பூர், பூனா, கான்பூர், ஆக்ரா, அகமதாபாத் இங்கே இரண்டாவது கட்ட பணிகள், சூரத் திட்டங்களுக்கு ஒப்புதலும் நிதியும் ஒதுக்கப்பட்டு வருகிறது என்று கூறியுள்ளது. அதுலதான் நீங்க இன்னொன்னு கவனிக்கணும். குஜராத்திற்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடியை முதல் நிலையில் ஒதுக்கி இருப்பது தமிழ்நாட்டிற்கு ஜீரோ. அப்ப என்ன அர்த்தம்? ஏற்கனவே இருபத்தி நாலாயிரம் பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி modi கொடுத்தது. ஆனா செம்மொழியாக கிளாசிக்கல் லாங்குவேஜ் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நம்முடைய தாய் தமிழுக்கு வெறும் இருபது கோடி, அறுநூத்தி நாற்பது கோடி எது? வெறும் இருபத்தி நாலாயிரம் பேரு இந்த சமஸ்கிருதம். இதை எதுக்காக இங்க குறிப்பிடுறேன்னா, அவர்களுடைய பார்வை ஒட்டு மொத்தமாக நம்மை பிடிக்காது, தமிழர்களை தமிழ்நாட்டை பிடிக்காது. அதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு திட்டமாக இங்க எல்லாவற்றையும் போ மாற்றி மாற்றி அறிவிக்கிறது. வேறு மாநிலங்களுக்கு, அவங்க மாநிலங்களுக்கு, குஜராத்துக்கு அப்படியே மழை பெஞ்சா உடனே பத்தாயிரம் கோடி, உடனே ஆயிரம் கோடி. யாரு? modi தான். தமிழ்நாட்டுக்கு கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றாரு. அது கேரளாவுக்கும் அப்படித்தான் செய்யற. மணிப்பூரை திரும்பி கூட பார்க்கல. எல்லா வகையிலும் இவர்கள் அரசியல் பார்வை பார்க்கிறார்களே தவிர நாட்டின் நலனுக்கான பார்வை, மக்கள் வளத்திற்கான நலத்திற்கான பார்வையே கிடையாது. அதனாலதான் செயல்கள்ல வந்து மெட்ரோ ரயிலு இன்றைக்கு தமிழ்நாடு அரசே நாமே செய்யறோம், நீ நிதி ஒதுக்குறியோ ஒதுக்கலையோ, ஆனா எங்க மக்களுக்காக நாம் செய்யணும். ஏன்னா நாளைக்கு சென்னையின் மக்கள் தொகையினுடைய நிலைப்பாட்டில் போக்குவரத்தை சரி பண்ண வேண்டிய கடமையை நம்முடைய முதலமைச்சர் எங்க தலைவர் அண்ணன் தளபதி பல்வேறு சிரமங்களுக்கு இடையிலும் அதை சரி பண்ணணும்னு பண்றாரு. பண்ண வேண்டிய பாவிகள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காவிகள் என்ன பண்றது? இருக்கும் இருந்தாலும் சந்தித்துதான் தீர வேண்டும் மக்களுக்காக.
சார், இன்னைக்கு ஆகஸ்ட் பத்தாம் தேதி அவசர அவசரமா அதிமுகவினுடைய செயற்குழுவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டியிருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர் கூட்டத்தை தள்ளி வச்சிருக்கிறாங்க. அதிமுக என்னதான் சார் நடக்குது?
அதிமுக என்பது ஒரு கும்பல், ஒரு கட்சி அமைப்பு, அது நிர்வாகம், அதுக்கு இதெல்லாம் காலமாகி போச்சு. இன்னைக்கு நான் தான் அதிமுகன்னு சொல்றதுக்கு ரெண்டு பேர், இந்த பக்கம் அந்த பக்கம் மூணு நாலு பேர் இருக்காங்க. அங்கங்க ஒரு ஒரு கூட்டத்தை வச்சிருக்காங்க. எடப்பாடி இவங்கள வித்தியாசமாக ஒரு கட்டமாக சட்டப்படி நான் தான் அப்படின்னு ஒரு உத்தரவு வாங்கினா அவரு அதை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டத்துக்கு அறிவிச்சுட்டு ஏன் முடியல? என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வந்த தகவல் என்ன தகவல்? இவரை வெளியிலிருந்து பார்க்கின்ற அதிமுக காரர்கள் மூலமாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலேயே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் மாதிரி கொண்டு வந்து இவரை அந்த போஸ்ட்ல இருந்து எடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு வந்திருக்கு. எடப்பாடியை நீக்கிட்டு வேற யாரையாவது கொண்டு வரத்துக்கு பின்னால இருந்து வேலை செய்து சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ எல்லாரும் இந்த தினகரனோ யாரோ செய்யறாங்க. அதை புரிஞ்சுகிட்ட எடப்பாடி இப்ப மாவட்ட செயலாளர் கூட்டம் வேணாம், செயற்குழு வச்சுக்குவோம், அப்படி வச்சுக்குவோம், லீகலா சிலதுல போய் மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி செஞ்சிட்டு இருக்காப்புல. எடப்பாடி என்பதெல்லாம் என்ன உங்களுக்கு மிக தெளிவாக தெரியணும்னா எப்பயுமே ஃப்ராடு தான், எப்பயுமே மோசடி பேர் வழிகள் தான். அந்த கட்சி அந்த அமைப்பு அது இதுன்றத எல்லாவற்றையும் எடுத்து தூக்கி போட்டுக்கிட்டு அதுல இருக்கிற பணத்தை தின்னுகிட்டு அதுல இருக்கிற பதவியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளு இது. அங்க இருக்கிற இப்ப எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. உனக்கு அது வேணுமா எனக்கு இது வேணுமான்னு ஒருத்தர் ஒருத்தர் முட்டி மோதிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இப்ப அது நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே ஆயிரம் கோடிகளின் கணக்குகள் தான் அதன் உள்ள உலா வருது. அதுதான் உண்மை.
நிச்சயமா சார், பல்வேறு கருத்துக்களுக்கு நிதானமாகவும் பொறுமையாகவும் விரிவாகவும் விளக்கம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.